உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து சரியாக எழுநூற்றி எண்பத்தேழு நாளாச்சு. இந்த வேளையில் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கான் யூனிஸில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான சம்பவம் நடந்துச்சு. பல ஜோடிகளுக்கு கான் யூனிஸ் இடிபாடுகள் மத்தியில் திருமணமாச்சு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு U A E என்று சொல்லக்கூடிய நாடு இஸ்லாமிய நாடுகளிலிருந்து மிகப்பெரிய வளங்களை சுரண்டக்கூடிய வேலையை சில அமைப்புகளை வச்சு இன்னைக்கு கொடூரமாக செஞ்சிட்ருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு புதிய மொசாதுடைய தலைவரை இன்னைக்கு நியமனம் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்களை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள தோழர்களே, விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. இந்த சூழலில் காசாவுடைய தற்போதைய நிலைமை என்னென்னா, அங்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறனால அங்கு இடிபாடுகள் மத்தியில் நீர் என்பது தேங்கி நிற்கிது. ஸோ இந்த நீர் என்பது முழுமையாக வெளியேறாத சூழலில் மக்கள்லாம் அந்த நீரில் மிகப்பெரிய அளவில் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் கூட காசாவில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் தருணம் என்பது இரண்டு தினங்களுக்கு முன்னாடி உருவாச்சு. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு அதிகமான திருமண ஜோடிகளுக்கு கான் யூனிஸில் என்பது நிக்கா என்பது நடைபெற்றுச்சு. ஸோ இந்த திருமண ஜோடிகள் கோட் அணிந்து கொண்டு, இஸ்லாமிய ஆடை அணிந்து கொண்டு பெண்கள் எல்லாமே கையில் பலஸ்தீன் கொடியோடு நூறு ஜோடிகளை மேடை ஏற்றி ஒரு சுயம்பரம் நிகழ்ச்சி இருக்கும்ல, அது போல் இங்கே எப்படி பார்ப்பாங்க, அதுபோல் அங்கு பேசி வைக்கப்பட்ட அந்த மணப்பெண் மணமகள் நூறு பேரையும் மேடையில் அழைச்சி அவங்களுக்கு வந்து நல்ல உபதேசங்கள் மத்தியில் சில விஷயங்களை பேசி பலஸ்தீனுடைய விடுதலை விஷயங்கள் மற்றும் பல விஷயங்கள் பேசினாங்க. அதில் அந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் அடைஞ்சாங்க. சொல்லப்போனால் ஆயிரத்துக்கு அதிகமான மக்கள் எல்லாமே இந்த திருமண நிகழ்ச்சியில் கான்யூனிஸ்ட் கலந்து கொண்டாங்க. கான்யூனிஸ்ட் முழுக்க ஒரு மகிழ்ச்சி கோலம் என்பது நிலவுச்சு அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றொரு பக்கம் இன்னைக்கு போராளி குழுக்களை வந்து மிகப்பெரிய அளவில் மட்டுப்படுத்தக்கூடிய வேலையை மேற்குலகம், குறிப்பாக அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தையே விலைக்கு வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்து இன்னைக்கு மேற்குலகம் போயிட்டு இருக்கு. குறிப்பாக லெபனானுடைய நிலைமை, லெபனானுடைய அரசு ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணி ஆக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஆயுதங்களை கீழே போட வைக்கணுங்கிற முயற்சியில ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அங்கு ஹிஸ்புல்லா என்ற போராளி என்ன பண்ணுது, விடுதலை பலஸ்தீனுக்காக போராடி கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் போராடுது. இன்னைக்கு ஈராக்ல ஒரு புது பிரச்சனை உருவாயிருக்கு. ஈராக்குடைய தலைவர் சூடானி கிட்டத்தட்ட மேற்குலகத்திற்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை செய்கிறாரா அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான விஷயங்கள் தான் இன்னைக்கு வெளியாயிருக்கு.
என்னன்னா, உலகத்தில் இயங்கக்கூடிய பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் இருக்கும்ல, மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்புகளுக்கான நிதி எல்லாத்தையும் முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டை ஈராக் வெளியிட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல தான் இரண்டு போராளி குழுக்களுடைய பெயர்கள் ஈடுபட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஈராக் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல இரண்டு போராளி குழுக்கள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா, லெபனான்ல இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா மற்றும் யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் அன்சாருல்லாக்கள். இந்த இரண்டு பேரையும் மென்ஷன் பண்ணி நாங்கள் பிளாக் லிஸ்ட்ல வச்சிருக்கோம், இவங்களுடைய சொத்துக்களை முடக்க போறோம்னு செய்தி வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலே இல்லை இல்லை நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், அதை நாங்கள் திருப்பி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வெளியிட்டிருக்கு. அப்போ ஈராக் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய விஷயத்துக்கு வந்து மேற்குலகத்துக்கு கட்டுப்படுதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்துட்டு இருக்கு. குறிப்பாக இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, அதுவும் அது மறுத்து இருக்கு. என்னன்னா, ஈராக்ல இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் யூனிட் பிஎம்யூன்னு சொல்லக்கூடிய யூனிட், இதுவும் வந்து போராளி குழுக்கள் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது வந்து பெரிய அளவில் செயல்படக்கூடாது, ஏன்னா லெபனான் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்த போகுது. ஸோ இந்த தாக்குதல் சமயத்தில் இஸ்ரேல் மேலேயும் அமெரிக்கா மேலேயும் என்ன பண்ணக்கூடாது, இந்த பிஎம்யூ பாப்புலர் மொபிலைசேஷன் யூனிட் வந்து செயல்படக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை மேற்குலகம் வந்து அமெரிக்கா வந்து ஈராக்கு கொடுத்ததான செய்திகள் வந்துச்சு. இதையும் ஈராக் மறுத்திருக்கு. இப்போ இந்த இரண்டு விஷயங்களும் என்ன பண்ணுதுன்னா, ஈராக் ஒருவேளை வந்து மேற்குலகத்துக்கு கட்டுப்பட்டு தனது நிலைப்பாட்டை எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்விகளும் ஐயங்களும் இன்னைக்கு வந்து எழுந்துட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய நாடு இன்னைக்கு முஸ்லீம்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் தொடர்ந்து இன்னைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அப்படி என்ன அது செஞ்சிட்டு இருக்குன்னா, ஆல்ரெடி சூடான்ல இருக்கக்கூடிய பல்வேறு போர்கள் பிரச்சனையில பிரதான ஒரு குற்றவாளியாக வந்து இன்னைக்கு வந்து யுஏஇ இருக்கு. யுஏஇயுடைய எஸ்டிசி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு குரூப், இது தீவிரவாத குரூப் தான் சொல்லணும். ஏன்னா சூடான் மக்கள் அதிகமாக கொன்றொழிச்சிட்டு இருக்கு. சூடான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை திருடி யுஏஇக்கு அனுப்பிட்டு இருக்கு. இப்போ யுஏஇல வந்து பெட்ரோல் வளமே இல்லை, பெரிய அளவில் எந்த வளங்களும் கிடையாது. ஆனால் சொகுசாக இருக்கிறாங்கல்ல. அப்போ வளமே இல்லாத நாட்டில் அவ்வளோ உலகத்திலே அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவு கச்சா எண்ணெய் யுஏஇல இருக்குது அப்படின்னா, அந்த நிலத்தில் கிடைக்காத பொருள் எப்படி அந்த உலக அந்த நாட்டில் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூடானில் இருந்து தான் இதெல்லாம் திருடப்படுகிறது. இந்த எஸ்டிசி போன்ற அமைப்புகள் மூலம் இது எல்லாமே யுஏஇக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இன்னைக்கு செய்தியாக வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அடுத்த ஒரு இடத்துக்கு வந்து யுஏஇயுடைய அடிமை அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த எஸ்டிசி யமனுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை நோக்கி உள்ள நகர்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இந்த பகுதியுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹத்ரமவுட் என்று சொல்லக்கூடிய கவர்னரேட், யமனுடைய தெற்கு பகுதியில் இது இருக்கு. இந்த ஹத்ரமோ ஹத்ரமவுட் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அதிகமான கச்சா எண்ணெய்கள் கிடைக்குது, நேச்சுரல் கேஸ் இயற்கை எரிவாயுகள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கிறனால அந்த இடத்தை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக யுஏஇயுடைய அடிமை அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த எஸ்டிசி உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு. இதற்கு எதிராக யமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகளுக்கும் மற்றும் இந்த யூ இந்த எஸ்டிசிக்கும் மத்தியில் மிகப்பெரிய சண்டை அந்த எல்லையில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு யுஏஇ போன்ற நாடுகள் எல்லாமே நார்மலைசேஷன் இயல்பு நிலை ஒப்பந்தம் வந்து இஸ்ரேலோடு வச்சுக்கணும்னு விரும்புது. பல நாடுகள் சொல்லப்போனால் சவுதி அரேபியா இன்னும் பல நாடுகள் என்ன நார்மலைசேஷனோடு விருப்பத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அப்போ இந்த நிலையில வந்து இன்னைக்கு யுஏஇ என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த போராளி குழுக்களுக்கு எதிராகவும் திருடக்கூடிய இடத்துலையும் இன்னைக்கு வந்து செயல்படுது அப்படிங்கும்போது நிச்சயமாக உள்ள வேதனை அளிக்குது. ஸோ இதற்கு மத்தியில் தான் சவுதி அரேபியா வந்து இதற்கு இடையில வந்து ஒரு இடைநிலையிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. யமன் ஹவுதிகளுக்கும் இந்த எஸ்டிசிக்கு மத்தியில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் வந்துருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு கான் யூனிஸில் இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனைக்கு பலஸ்தீன் மக்கள் இறந்த பலஸ்தீன் மக்களுடைய உடல்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அனுப்பியிருக்கு. ஸோ இந்த உடல்களை வந்து அவர்களுடைய உறவினர்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பல உடல்களுடைய அடையாளங்கள் என்பது கண்டுபிடிக்க முடியல. அப்போ சில உறவினர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த வந்திருக்கக்கூடிய மீதம் இறந்து இஸ்ரேல் சிறையில் அடிபட்டு துன்பப்பட்டு கொல்லப்பட்ட எங்களுடைய உறவினருடைய உடல்களை எங்களால் ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா, உடல்கள் கூறு போடப்பட்டிருக்கு, வெட்டப்பட்டிருக்கு, தைக்கப்பட்டிருக்குது, பல என்ன பல விதத்தில் துன்புறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுடைய ஐயம் என்னன்னா, இவ்வளவு துன்புறுத்தப்பட்டு தைக்கப்பட்ட இந்த உடல்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து உடற்கூறு ஆய்வு செய்யணும், ஏன்னா இதில் பல்வேறு மர்மங்கள் இருக்குது. ஆனால் உடற்கூறு ஆய்வு செய்வதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், உபகரணங்கள் எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் ஒன்று உறுதியாக சொல்கிறோம், இந்த உடல்கள் வெட்டப்பட்டு உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், ஆர்கன்ஸ் எல்லாமே திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை தான் அழு அழுது கொண்டே வருத்தத்தோடு இன்னைக்கு வந்து கான்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய அந்த உடல்களுடைய உறவினர்கள் இன்னைக்கு வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் ரம்லான் மாசத்துல, கடந்த ரம்லான் மாசத்துல காணா போன முகமது அசாம் என்று சொல்லக்கூடிய நபர், இவர் காணா போய் கிடைக்கல. இவரை தேடிட்டு அகமது என்று சொல்லக்கூடிய இவருடைய சகோதரர் போயிருக்கிறார். ஸோ இரண்டு பேரும் வீடு திரும்பவே இல்லை. அப்போ ரமலான் மாசத்துல காணா போனவருடைய உடல் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் மிகவும் ரொம்ப க கடுமையான சூழல்ல அவருடைய உடல் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அதை தொடர்ந்து அகமது அவருடைய தம்பி தேடிட்டு போனார்ல, அவருடைய உடல் எந்த அளவு குடும்பப்படுத்தப்பட்டிருக்குன்னா எரிக்கப்பட்டு அதே போல சுடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்கள் வந்து அவங்களுடைய உறவினர்கள் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது அனுதினமும். கடந்த நவம்பர் மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு தாக்குதல் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ரமல்லா போன்ற இடங்கள்ல வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இல்லை பல்வேறு வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கிடைக்குது. இறுதியாக இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது இராணுவ செயலாளராக இருக்கக்கூடிய ரோமன் கோப்ஸ் என்று சொல்லக்கூடிய நபரை வந்து இன்னைக்கு மொசாதுடைய உயர்மட்ட தலைவராக இன்னைக்கு வந்து நியமனம் செஞ்சிருக்கிறாரு. அதற்கான விஷயங்கள் மற்றும் பதவியேற்பு பதவியேற்பு நிகழ்ச்சி எல்லாமே உயர் அதிகாரிகள் மத்தியில் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.